இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா 50 சென்ட் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர ரோட்டில் பூளவாடிக்கு பக்கத்தாலேயே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு அருமையான செம்மண் பூமி பாருங்க. இந்த பூமி தானுங்க, 50 சென்ட் பூமிங்க. பாருங்க, இந்த லாரி போகிறது வந்து மெயின் ரோடுங்க. இதான் மெயின் ரோடுங்க லாரி போகிறது. பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. மெயின் ரோட்லேருந்து இது வந்து கட் பண்ணி வர்ற ரோடுங்க. பாருங்க, இதுதான் தார் ரோடு. தார் ரோட்டில் இருந்து அப்படியே பூமி ஆரம்பிச்சிருதுங்க. இதில் வந்து டோட்டல் ஏரியாவிலிருந்து 50 சென்ட் பிரித்து கொடுக்குறாங்க. இந்த பூமி வந்துங்க 50 சென்ட்டுங்க, கிழக்கு பார்த்து வருதுங்க. 50 சென்ட் பூமி வந்து கிழக்கு பார்த்து வருதுங்க. பக்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் வந்து பாசனம்ங்க. பிஏபி வாய்க்கால் நல்லா ஒரு அருமையான லேண்டுங்க. 50 சென்ட்டுங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா பூமிக்காரர் வந்துங்க 50 சென்ட் வந்து 22.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பூமிக்காரர் கிட்ட உட்காந்து பேசிக்கலாமுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பாருங்க, இதெல்லாமே சைட் போட்டுருக்குறாங்க. பக்கத்தால் சைட்டெல்லாம் போட்டு சைட் சேல்ஸாக இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஏரியாங்க. வீடுகள் எல்லாமே குடியிருப்பு பகுதி. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமியே வந்துடுதுங்க. கட் ரோட்டில் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க இந்த பூமி. பாருங்க, அது கட் ரோடுங்க. நல்லா செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் வருங்க. தூரம் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப மெயின் ரோட்லேருந்து பக்கமாக வருதுங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் தாராபுரம் ரோடு பிரியிற மெயின் ரோட்லேயே வந்துடுதுங்க இந்த பூமி. பாருங்கள், இந்த பைக்கு போகுது பாருங்க, இதான் ரோடுங்க. ரோடு பேஸ்லேருந்தே பூமியை ஆரம்பிச்சிருதுங்க. இந்த 50 சென்ட் பூமி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான பூமி. அது கிழக்கு பார்த்த பூமியே வந்திருக்குதுங்க. நல்லா செம்மண் ப்ராப்பர்ட்டி, நல்லா சூப்பர் பூமிங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தாலேயே வந்திருக்குதுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மெயின் ரோட்டுக்கு பக்கமாக வந்து ஒரு 50 சென்ட்டு சேலுக்கு வந்தால் சொல்ல சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து ஒரு 50 சென்ட்டு அளவான பட்ஜெட்டில் ஒரு 22.5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 50 சென்ட் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியை வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏக்கர் வேணாலும் எடுக்கலாங்க. பட்ஜெட் அதிகமாக இருந்ததுன்னா 45 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வேணாலும் எடுக்கலாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா 50 சென்டாக ஒரு ஏக்கரை உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. நீங்கள் வாங்க, நான் பூமியை நேரடியாக காட்டுறேங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 90 95 47 14 10ங்க.
என்னோடய சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. நன்றி, வணக்கம்ங்க.